கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு அநேக உடன்படிக்கைகளை செய்திருக்கிறார். இன்றைக்கு நாம் அவரோடு ஒரு உடன்படிக்கை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அது என்ன என்பதைத்தான் தியானிக்க போகிறோம். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 40ஆம் 41ஆம் வசனம். நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, கெத்செமனே தோட்டத்திலே தன்னோடு கூட இணைந்து ஜெபிக்கும்படி இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை அழைத்தார். மணி நேரம் நிச்சயமாய் நான் ஜெபிப்பேன் என்று கர்த்தரோடு நாம் உடன்படிக்கை பண்ணும்போது கர்த்தர் நம்மோடு இணைந்து ஜெபிக்கிறவராயிருக்கிறார். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருந்தாலும் கூட அதில் தசம பாகமான 2 மணி நேரம் 24 நிமிடங்களை கர்த்தருக்கு கொடுங்கள். அவ்வளவு நேரம் கொடுக்க முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் 1 மணி நேரமாவது உமக்கு தருவேன், உமோடு உறவாடுவேன், தனிப்பட்ட நேரத்தில் உம்மில் அன்பு கூர்ந்து உமோடு ஐக்கியம் வைப்பேன் என்று பொருத்தனை செய்யுங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, எல்லா ஜெபங்களிலும் மகா முக்கியமான ஜெபம், ஆண்டவரே உம்மை முழு இருதயத்தோடு நேசிக்கிறேன், இன்னும் அதிகமாய் நேசிக்க எனக்கு உதவி செய்யும், உமக்கு பிரியமானதை செய்வேன், என் முதல் அன்பையும் முழு அன்பையும் உமக்கு தருகிறேன் என்று சொல்லி ஜெபியுங்கள். ஒரு ஊரில் ஒரு அன்புள்ள தகப்பன் தன் மனைவியை மரணத்தில் பறிகொடுத்து ஒரே மகளை முழு இருதயத்தோடு நேசித்தார். அவள் ஹாஸ்டலிலே சேர்ந்து படித்துக் கொண்டிருந்தாள். தகப்பன் வேலை முடிந்ததும் தன் மகள் படிக்கிற ஹாஸ்டலுக்கு வந்து அவளை பார்ப்பார். இரண்டு பேரும் சந்தோஷமாய் வெளியே நடந்து வர போவார்கள். பல மாதங்கள் இது தொடர்ந்தன. ஒரு நாள் அவள், அப்பா இன்றைக்கு என்னை பார்க்க வர வேண்டாம், எனக்கு வேறு வேலை இருக்கிறது என்று சொன்னாள். தகப்பனுக்கு ஏமாற்றமாயிருந்தது. அடுத்த நாளும் அவள் வரவில்லை. 7 நாட்கள் ஆயின. அவர் ஒவ்வொரு நாளும் அவளை எதிர்பார்த்திருப்பார். 7ஆம் நாள் அவள் வந்தபோது, அப்பா இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள், கடந்த 6 நாட்களும் இரவும் பகலுமாக நீங்கள் போடக்கூடிய ஒரு சொட்டரை தைத்து கொண்டிருந்தேன், அதனால் தான் உங்களை பார்க்க வரவில்லை, உங்களோடு சேர்ந்து நடக்கவும் முடியவில்லை என்றாள். தகப்பனுடைய கண்களிலே கண்ணீர் வழிந்தது. மகளே, இந்த சொட்டர் எனக்கு எதற்கு? வேண்டுமானால் காசு கொடுத்து கடையிலே வாங்கிக் கொள்வேன். ஆனால் கடந்த 7 நாட்கள் உன்னை பார்க்காதது எனக்கு பைத்தியம் பிடித்தது போல இருக்கிறது. நீ என்னோடு இருப்பதையே அதிகமாய் நான் விரும்புகிறேன் என்றார்.
எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதே போலத்தான் நம்முடைய பரம தகப்பனின் உள்ளமும் நம்முடைய அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் அவரோடு பேச மாட்டோமா? நாம் அவரோடு நேரத்தை செலவிட மாட்டோமா? நாம் அவரோடு மகிழ்ந்திருக்க மாட்டோமா? நம்முடைய பிரச்சனைகள் போராட்டங்களை எல்லாம் அவரிடம் சொல்லி அழ மாட்டோமா என்று நாம் எல்லாவற்றையும் அவரிடத்தில் உரிமையாய் செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நாமோ ஆண்டவரே வந்து விடுகிறேன்னு சொல்லி எத்தனை நாட்கள் ஏமாத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, நீ ஜெபித்து எத்தனை நாட்கள் ஆனது? ஆண்டவரே நான் தினமும் ஜெபிப்பேன் என உடன்படிக்கை செய்தாயே, ஆனால் இன்றைக்கு உன் ஜெபம் எங்கே போனது என்று ஆண்டவர் உன்னோடு தான் பேசுகிறார். நீ வருவாய் வருவாய் என்று ஏங்கி ஏங்கி நின்று கொண்டிருக்கிறேன். என் மகளே நீ திரும்பி வா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதிகாலையில் ஜெபிப்பேன் ஆண்டவரே என்று நீ சொன்னாயே, ஒவ்வொரு நாளும் அவர் அதிகாலையில் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் நீயோ உன்னுடைய சரீர களைப்பை சொல்லி தூங்கி கொண்டிருக்கிறாயே, இது நியாயமா என்பதை சிந்தித்து பார். அன்றைக்கு மோசே 40 நாட்கள் தேவனோடு இடைவிடாமல் சீனாய் மலையிலே இருந்ததினால் அவருடைய முகம் பிரகாசித்தது. இன்றைக்கு நீங்கள் இயேசுவோடு ஜெப நேரங்களில் கூட இருக்கும்போது உங்கள் முகம் மட்டுமல்ல, உங்களுடைய உள்ளமும் முழு வாழ்க்கையும் பிரகாசிக்கும். உங்கள் அன்பின் ஜெபத்தினால் கர்த்தரை மகிழ்ச்சியாக்குங்கள். இன்றைக்கு ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்யுங்கள். ஆண்டவரே நான் அதிகமாய் ஜெபிப்பேன் என்று கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.